சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா? இறுதியாக தேர்தல் ஆணையம் இந்த வழக்கை முடிப்பதற்கான தேதியை அறிவித்துவிட்டது. நீதிமன்றம்தான் இந்த வழக்கை கூற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். ஆனால் நீதிமன்றம் கூறுவதை விட தேர்தல் ஆணையம் கூறினால்தான் அது சிறப்பாக அமையும் என்று நீதிமன்றம் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே உத்தரவை பிறப்பித்திருந்தனர். இந்த நிலையில் மூன்று கட்ட விசாரணையில் இரண்டு கட்ட விசாரணை முடிவடைந்துவிட்டது. முதலாவதாக ஓபிஎஸ், சூரியமூர்த்தி போன்றவர்களிடம் விசாரணை நடைபெற்ற நிலையில் அதிமுகவில் உட்கட்சி விவகாரங்கள் முடிவுக்கு வரும் வரை இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று ஓபிஎஸும் சூரியமூர்த்தியும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் தெரிவித்துவிட்டனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் எப்படி மனு கொடுக்கலாம், அதை எப்படி நீங்கள் விசாரிக்கலாம் என்றும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு செல்லவில்லை. ஆனால் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கூறியது என்னவென்றால், ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவிதான் தற்பொழுது வரை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர், நீங்கள் இணை ஒருங்கிணைப்பாளர் என்பதுதான் தேர்தல் ஆணையம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. ஆனால் எடப்பாடி பொதுச் செயலாளராக இருக்கிறார், அது சட்டவிரோதமா என்று பார்த்தால் தேர்தல் ஆணையம் அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், நீதிமன்றத்தில் வழக்கு, பொதுச் செயலாளர் பதவியிற்கான வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்ப வேண்டுமானாலும் அவரது பதவி பறிக்கப்படும். தற்காலிகமாகத்தான் அவர் இருக்கிறார். மேலும் சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாது என்று ஓபிஎஸ் அவர்களது வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஓபிஎஸ்க்கு சாதகமாகத்தான் உத்தரவை பிறப்பிக்கும். அவரது கையெழுத்து இல்லாமல் இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க முடியாது என்று தெரிவித்துவிட்டால் இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்து வைத்திருந்த அனைத்து கனவுகளும் சுக்குநூறாக உடையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓபிஎஸும் அதிமுகவிற்குள்ளே வருவார். எடப்பாடி பழனிசாமி அவர்களது இடத்தை நிச்சயமாக அவர் தனது வசம் வைத்துக் கொள்வார். ஒருவேளை ஓபிஎஸ்ஸிற்கு எதிராக தீர்ப்பு வரும் பட்சத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து முழுமையாக வெளியேறி புதிய கட்சியை ஏற்கனவே பதிவு செய்து வைத்திருக்கிறார் தனது ஆதரவாளர்கள் மூலமாக. இரண்டில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியை தொடங்குவது நல்லதா, அல்லது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமும் மாஜி அமைச்சர்களிடமும் மன்னிப்பு கேட்டு அதிமுகவில் இணையலாமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.